இன்றைக்கு அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு நடக்குது. அதாவது இன்றைக்கு 150 விதமான சாப்பாடு நடக்குது, எங்களோட பாரம்பரிய உணவு. அதில் வந்து இன்றைக்கு வந்து எள்ளுருண்டை, பேரிச்சம்பழ கேக்கு, மோதகம், கொழுக்கட்டை, இது வந்து குரக்கன்மா. இங்கே இது வந்து நாங்கள் எள்ளு புண்ணாக்குன்னு நாங்கள் இங்கே வந்து நான் இதே பார்க்குறேன். இது வந்து எள்ளு புண்ணாக்கு, பேட்டிக்ஸு, வடை, சமோசா, சுசியம், இது வந்து கட்லட்டு, இது வந்து போண்டா, மரக்கறி வச்ச போண்டா, இது வந்து வடை, இது வந்து எள்ளுப்பாகு, வெள்ளை கருப்பு. இது வந்து எங்களுக்கே தெரியாது, நாங்கள் ஏன் ஊரில் பார்க்கல, இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் பார்க்குறோம்.
இது வந்து பனங்காய் பணியாரம், இது ஆலங்காய் புட்டுன்னு சொல்றது, இது ரவா லட்டு, இது பூ முறுக்கு, பருத்தித்துறை வடை, இது வந்து குரக்கன் ரொட்டி, இது அரியதரம், இது வட்ட முறுக்கு, ரவா பேரிச்சம்பழ பலகாரம் என்று சொல்றது. அந்த இங்கால இருக்கிறது பைட்டம் பணியாரம், அச்சு பலகாரம், இது அச்சு பலகாரம், இது வந்து கிழங்கு ரொட்டி, இது வந்து கரட் பணியாரம். கரட்ல இந்த முறை பணியாரம் செய்து தந்திருக்கிறோம். இவ்வளோ நாளும் பனங்காயில தான் பணியாரம் செய்தவ, இப்போ கரட்டில் செய்திருக்கிறோம். இரண்டு ஆரோக்கியமாக இருக்கு வந்து. இது வந்து உளுந்து முறுக்கு, இது சேட்டு பலகாரம். எங்களோட தொண்டர்கள் தான் தாங்களே தயாரித்து நல்ல சுத்தமான முறையில், ஆரோக்கியமான முறையில், பாரம்பரியமான பலகாரம் செய்யணும் என்று சொல்லி எல்லாரும் செய்து இந்த முறை செய்திருக்கிறோம்.
வணக்கம். அற்றார் அவசியத்திலிருந்து மண்டபத்திலிருந்து கதைக்கிறோம். இந்த உணவு விற்பனை ஆகி கொண்டிருக்குது. நாங்கள் இலங்கை முறைப்படி களி, இது களி உளுத்தங்களி, இது ராசவள்ளி கிழங்கு களி, இது ஆலங்காய் புட்டு, இது ஆடிக்கூழ், இது மரக்கறி புளிக்கஞ்சி, இது மரக்கறி தேங்காய் பால் விட்ட கஞ்சி, இது இலக்கஞ்சி, இது ஒடியல் கூழ்.
இது பழஞ்சோறுல வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு புழுங்கல் அரிசி, பிலாக்கொட்டை, பூசணிக்காய், கேரட்டு, வெள்ளைப்பூடு, குத்தரிசி, கவுப்பி இவ்வளோத்தையும் போட்டு கொண்டு அவிய விட்டு புளி விட்டுட்டு உப்புத்தூள் போட்டு திறக்கிறது. இதுவும் அந்த அப்படித்தான் புழுங்கல் அரிசி தேவையான மரக்கறி போடலாம். பைத்தங்காய், பிலாக்கொட்டை, கேரட்டு, கவுப்பி, புளி, உப்புத்தூள் போட்டு இறக்குறது. இவ்வளவுதான். ஆடிக்கூழ் தேங்காய் பச்சரிசியை ஊற விட்டு அரைச்சு மாவாக்கி போட்டு தேங்காய் பால்ல கரைச்சு போட்டு கிண்டி கொண்டே இருக்கிறது. கடைசியா சர்க்கரையும் போட்டு ரக்குறது. தேங்காய் பால் விட்டு ரக்குறது. முதல் பால் தேங்காய் பால் விட்டு ரக்கணும். இது அரிசி மாவு உளுத்த மாவும் குழைச்சு போட்டு பிடிக்கணும். பிடிச்சு இது ஆலங்காய் போட்டு உளுத்த மாவும் அரிசியாவும் போட்டு சுடநில கிளைச்சு போட்டு உருண்டை உருண்டையா பிடிச்சு போட்டு அவிக்கணும். அவிச்சு போட்டு இப்ப தேங்காய் பால்ல கிண்டுறது. சர்க்கரையும் போடலாம், சீனியும் போட்டு கிண்டுறது. அவ்வளவுதான்.
இதுக்கு பேர் நொங்கோ. இது எங்களோட நாட்டில் நிறைய இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய உணவு, மருத்துவ குணம் கொண்டது. இப்போ வெப்ப காலத்தில் இது ஒரு குளிர்ச்சியான ஒரு சாப்பாடு. இது வந்து பச்சை இளநீர். இது ஒரு தாகத்துக்கு வந்தது, நல்ல நல்ல உணவாகும். இது செவ்விளநீர். இது வந்து நிறைய நிறைய மருத்துவ குணம் கொண்டது, தாகத்துக்கு வந்தது. இது இந்த உள்ளுக்கு தேங்காயும் சாப்பிடலாம்.
வணக்கம். இது சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தினரால் நடாத்தப்படும் அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வில் நாம் ஊரில் வாழ்ந்த காலத்தில் என்னென்ன சாப்பாட்டை நாங்கள் தவற விட்டோமோ அத்தனை சாப்பாடுகளும் அத்தனை உணவு வகைகளும் இன்று இங்கு காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான மக்கள், நீங்கள் பார்ப்பீங்கள், ஏராளமான மக்கள் குவிந்து இங்கு உணவை ருசித்து ரசித்து பார்த்து தங்களுக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் வாங்கிய வண்ணம் உள்ளன. நாங்கள் இப்போது தற்சமயம் நிற்கிற குடில் வந்து குண்டு தோசை, மசாலா தோசை, குண்டு தோசை, அதாவது தோசை வகையில் சேர்ந்த குடில்களை நாங்கள் விற்கின்றோம். இங்கு எல்லா மக்களும் வந்து எங்களோட உணவுகளை வாங்கி மிகவும் ருசித்து ரசித்து அன்பாக உண்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். தோசை அநேகமாக நீங்கள் எல்லோரும் புலம்பெயர்ந்த நாடுகளிலே எல்லாம் அநேகமாக எல்லாரும் நாங்கள் வீடுகளில் செய்வதுதான். ஆனால் வீடுகளில் செய்வதை விட இங்கு நாங்கள் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தினரால் அற்றார் அழிபசி நிகழ்வில் நடத்தப்படும் உணவுகள் மிகவும் அருமையானது, மிகவும் சுமையானது. எல்லோரும் வந்து பார்த்து நீங்கள் இதில் பங்களித்து உங்களை பங்களிப்பை நல்குமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது வந்து பிரண்டை வந்து முழங்கால் வருத்த மதலுக்கு நல்லா. இதை மேலால் எடுத்து போட்டு தோலை இதனிட்டு பொரிச்சு குழம்பு வைக்கலாம், வரை வறுத்து சாப்பிடலாம். இது பாவக்காய் சுகர் வருத்தக்காரருக்கு நல்ல இது. இது வந்து கீரை, கூட ஒரு கீரை. இது வந்து பசலி கீரை. இது வெங்காயத்தாள். இதெல்லாம் எங்கட ஒரு மரக்கறிகள் உடம்புக்கு நல்ல. கத்தரிக்காய். இது சுண்டங்காய். இது சுண்டங்காய் எல்லாம் மருத்துவம் உள்ளது. பொரிச்சு இதாண்டி குழம்பு வைக்கலாம். பொரிச்சு குழம்பு வைக்க நல்லா இருக்கும். இதெல்லாம் மருத்துவ ரீதியான மரக்கறிகள். இதுவும் வந்து கீரையில் ஒரு இனம், ஒரு வகை இனம். இதுவும் வந்து வரையும் இதண்டலாம். இல்லை கீரையில் பருப்புகளுக்கு போட்டு பருப்புக்காக போட்டு சாப்பிடலாம். இது வந்து தூதுவளை. தூதுவளை நெய்கிறது. தூதுவளை களியல் அதுகளுக்கு போட்டு இதண்டலாம். இதெல்லாம் மருத்துவம் அந்த இதுகள் மருத்துவத்துக்கு நல்ல இதுகள். சுகர் வருத்தக்காரர் எல்லாருக்கும் இது நல்ல இந்த தூதுவளை. இதெல்லாம் இது அகத்தி, அகத்தி இது குறிஞ்சாயில. இது வந்து நீரிழிவு நோய்க்கு நல்ல. நல்லா புட்டை விற்கலாம். புட்டோட சேர்த்து வச்சு சாப்பிடலாம். கோவாயிலிருந்து வறுத்து சாப்பிடலாம். இதுவும் சுகர் வருத்தக்காரருக்கு நல்ல முதல்லது. இது பொன்னாங்கானி. பொன்னாங்கானியும் எல்லா மருத்துவம் நிறைந்த மரக்கறியெல்லாம் நல்ல சுகர் வருத்தக்காரருக்கு நல்ல மரக்கறிகள். இல வகையில் எப்பவுமே உடம்புக்கு நல்ல. இது வெள்ளாரை. வெள்ளாரை சம்பல் போட்டு சாப்பிடலாம். நல்லா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வெள்ளாரை சம்பல் போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இதுவும் மருத்துவம் ரீதியாக நல்லா இருக்கும், உடம்புகளுக்கு நல்லா. இது வட்டு கத்தரிக்காய், இது வெள்ளை கத்திரிக்காய். இதெல்லாம் பொரிச்ச குழம்பு வைக்கலாம். பொரிச்சு புட்டுகள் பிரட்டி சாப்பிட பிள்ளைகளுக்கு நல்லா. இது பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவீங்க. நல்ல நிலை பொரிச்சு கொடுத்தா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவீங்க. இது சுரைக்காய். இதெல்லாம் டயபெட்டிக்காரருக்கு நல்ல. பால் கறி வச்சு சாப்பிட சுரைக்காய் நல்ல சாமான். நம்ம அடிச்சு ஜூஸாகவும் குடிக்கிறவங்க அப்படியே எல்லாம் ஜூஸாக குடிக்க. வட்டு கத்தரிக்காய் எல்லாம் பொரிச்சு புட்டோட பிரட்டி சாப்பிட நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு, சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். புடலங்காய் பருப்பு காயும் போட்டு சாப்பிடலாம். மற்றது வர வறுத்து சாப்பிட நல்லா. இது நல்லா இருக்கும். அங்கட ஒரு மரக்கறிகள் இதில் விட இந்த மரக்கறிகள் நல்ல உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
வாழைப்பழம், இது விளாம்பழம், ஆரஞ்சு, இது கரும்பு, இது மாதுளம்பழம், இது நொங்கு, இது செவுளனி, கொய்யாப்பழம், பலாப்பழம், ஈச்சம்பழம், ரம்புட்டாம்பழம், தேங்காய்.
இன்றைக்கு இந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் என்ற நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையம் வந்து இடியப்பமும் இட்டலியும் எங்களுடைய பாரம்பரிய உணவு, அது விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அதில் வந்து உருளைக்கிழங்கு கறியும் சாம்பாரும் சம்பலும் பருப்பும் அதற்குரிய கறியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வந்து ஒரு சுவிட்சர்லாந்து தேசத்தில் பிரம்மாண்டமான நிகழ்வாக சூரி சிவன் கோயில் ஆலயத்தால் வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 30 வருடங்களை தாண்டிய ஒரு நிகழ்வு இது. இந்த நிகழ்வில் புறப்படுகின்ற நிதியம் வந்து தாயகத்தில் இருக்கின்ற அன்பே சிவம் அமைப்பினூடாக இயங்கி வருகின்ற மூதாளர் இல்லத்திற்கு வழங்கப்படுவது ஒரு மிகப்பெரிய சேவையாக இதை நான் கருதுகின்றேன்.
வணக்கம். நாங்கள் இங்க கீரை ஒடியல்மா புட்டு மிகவும் ஆரோக்கியமான புட்டு. அதுக்கு நாங்கள் வெங்காயம், கீரை, அதை விட வெங்காயத்தண்டு, முருக்கமில சேர்த்து ஒடியல் புட்டு அவிச்சு கொடுக்குறோம். அதை விட குரக்கன் புட்டு அவிச்சு கொடுக்குறோம். அதுக்கு சீனியும் போடலாம், சர்க்கரையும் போட்டு சாப்பிடலாம், கறியோடையும் சாப்பிடலாம். அதை விட வெள்ளைமா புட்டு அவிச்சிருக்கிறோம், அரிசிமா புட்டு அவிச்சிருக்கிறோம். எங்களோட நாட்டில் அவிக்கிற அத்தனை புட்டையும் இதிலே அவிச்சு இந்த முறை வச்சிருக்கிறோம். கீரை புட்டு கேட்ட வைக்கும் வெள்ளை மாவிலையும் கீரை புட்டு அவிச்சு கொடுக்குறோம். அரிசிமா கேட்ட வைக்கும் அவைக்கும் கீரை புட்டு கேட்டால் அதில் நாங்கள் கீரை புட்டு போட்டு கீரை போட்டு புட்டு அவிச்சு கொடுக்குறோம். கூடுதலாக ஆரோக்கியமான சாப்பாடாக தான் இருக்கும். குரக்கன் மாவும் ஒடியல் மாவும் மிக மிக ஆரோக்கியமான சாப்பாடு. எங்களோட நாட்டில் இந்த சுகர் வந்த காலத்துக்கு திறமான ஒரு சாப்பாடு இந்த குரக்கன் புட்டு ஒடியல் மா புட்டு.
வணக்கம். இது வந்து எங்களோட தாயகத்து உணவுகள். இது வந்து கச்சான் அவிச்சு வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பான், சீனி சம்பல் வெங்காயத்தில் செஞ்சது, பனங்கிழங்கு, அவிச்சு வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாயாசம் சவ்வரிசியில செய்தது. இது வந்து உப்புமா ரவையில செய்திருக்கு. இது வந்து எங்களோட ஊர்ல சீனி வத்தாளங்கிழங்குன்னு சொல்லுவினம். இது வந்து இங்க சுவிஸ்ல வந்து சுவிஸ் கத்தோப்பிள்னு சொல்லுவினம். இது வந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு வைக்கப்பட்டிருக்கு.
பிரியாணி சோறு விற்பனையில் இருக்கிறோம். வந்து பிரியாணியில் வந்து பனீர், பச்சை கடலை இதிலெல்லாம் சேர்த்து இன்றைக்கு நல்லா விலைப்பட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி நிறைவேறியுள்ளதுங்க இந்த பிரியாணி சோறு. மற்றது வந்து சோறும் 4 கறி வகையும் சம்பல் அப்பளம் மிளகாயோட சேர்த்து நாங்கள் 10 பிராங்குக்கு விற்று கொண்டிருக்கிறோம். அதுக்கும் தாராளமாக போய்கொண்டு இருக்கின்றது.
பீட்ரூட் இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு,
மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய்,
இது ஈரப்புலாக்காய், இது பூசணிக்காய், இது நீத்து பூசணிக்காய், இது கத்தரிக்காய் கடலை பால் கறி, இது முருக்கங்காய் குழம்பு, இது போஞ்சி உருளைக்கிழங்கு பால் கறி, இது சோயா மீட்டு, இது உருளைக்கிழங்கு கறி, இது வெண்டிக்காய் பிரட்டல், இது சரக்கு கறி, முருக்கங்காய் சரக்கு கறி, இது வந்து சுண்டைக்காய் கறி, இது பருப்பு.
இது வந்து உடம்புக்கு நல்ல மெல்ல வாழை பொத்தி, வாழை பூ வர, மற்றது வெங்காயம் தடல் வர, உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குற ஒரு சாப்பாடு. உங்களுக்கு எது வேணும்?
இது அகப்ப தெரியும் தானே, அகப்ப பாய். மற்றது இது அம்மி குழவி, இது உரல், இது திருகாணி என்று சொல்றது. இது பனையோலைப்பட்டி. மற்ற இது கத்தி, இது வந்து நெல் வெட்டுற கத்தி வயல்ல ஆகிற. இது நோமல் அருவா கத்தி, தொப்பி, மற்ற இதுகள். இதுகள் வந்து பூ, கோயில்களுக்கு பூ கொண்டு போய் பாவிக்கலாம் இதுகள். இது இடியப்ப உரல், இது தண்ணி பாவிக்க போடுறதுக்கு டம்ளர். இது சாம்பிராணி தூபம் காட்டுறதுக்கு பாவிக்கலாம் இதுகள். புட்டுப்பானை, இது புட்டுப்பானை மூடி, இந்த இது மூடி, மண்பட்டி, இது அரிவாமனை. இது இந்த இதெல்லாம் இதில் புட்டை வைக்கிற பாத்திரங்கள் தான் எல்லாம். மற்ற இது மட்பாண்ட பாத்திரங்கள். இதில் தண்ணி நீர் கூசா, இது தண்ணியை குளிர்விக்க பயன்படுத்துகிற கூசா. இது தோசைக்கல், இஞ்சால இது தோசைக்கல் இப்படி வாரது. இது வந்து இந்த கரண்டிகள் கொழுவி வைக்கலாம், இப்படி கிச்சனில் கொழுவி வைக்கிறது கரண்டி. இந்த அகப்பைகள். இது மரத்தில் ஆளான உரல் உலக்க.
வணக்க நேயர்களே, அற்ற தீர்த்தல் வந்திருக்கிறீங்க. சிவகுரு வளாகத்தில் தூள்கள் அங்கே செய்து வருகின்றது. இங்கே வந்து இன்றைக்கு அச்சியம் போட்டுருக்கிறோம். இன்றைக்கு வந்து நார்மலாக 9 ரூபா விற்கிறது. இன்றைக்கு வந்து இப்போ 6.90 விற்றுருக்கின்றோம். எல்லோரும் வாங்கி கொண்டு போக்கு செல்லவும்.
இப்படி நமக்காக நிறைய விஷயங்களை செஞ்ச நம்மளுடைய யுத்தத்துல ஈடுபட்ட தமிழர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நீங்க ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணி கொடுக்கறது சாதாரண விஷயமே இல்லை. உங்க எல்லாருக்கும் பாதத்தோட நன்றிகள். ரொம்ப ரொம்ப புனிதமான விஷயம் பண்றீங்க.